Welcome to my channel Cook and Cultivate. இன்றைக்கி நம்ம carrot rava idli with pattani sabji செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு சப்ஜிக்கு தேவையான பொருளை அரைச்சி வச்சுக்கலாம். நான் இப்போது வெங்காயம் மூணு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ரெண்டு தக்காளி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இவங்களை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இவங்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். வேறு எந்த கரம் மசாலாவும் ஆட் பண்ண வேண்டாம். கடைசியாக வதக்கிற போது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களை நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம கேரட் ரவா இட்லியை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் நம்ம எண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெயை விட்டுட்டு கடுகு தாளிப்பு போட போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, அதாவது கேரட் இட்லிக்கு தேவையான காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகா நறுக்கி எல்லாத்தையும் ஒன்றா வதக்குறோம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக முந்திரி பருப்பும் போட்டு வதக்கியாச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கி எல்லாம் இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போ இந்த எண்ணெயிலேயே நான் ரெண்டு டம்ளர் ரவையை போட்டு வதக்க போகிறேன். இப்போது இந்த ரவை நல்லா சிம்மில் வச்சு வதக்குங்க. ஹை ஃப்ளேமில் வதக்க வேண்டாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா கருகிடும், அப்புறம் ரவா இட்லியோட டேஸ்ட் மாறிடும். இப்போது சிம்மில் வச்சு வதக்கிட்டு இறக்குற ஸ்டேஜில் கேரட்டை நல்லா துருவி வச்சுருக்கேன். அந்த துருவனத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுக்கிறோம். நம்ம அந்த சூட்லேயே கேரட் வெந்துடும். அதனால் கொஞ்சம் வதக்குனாலே போதும். கெட்டியான தயிர் விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தான் நம்ம தயிர் விடணும். ரெண்டு கரண்டி தயிரை விட்டுட்டு நல்லா ரெண்டு டம்ளர் ரவைக்கு நாலு டம்ளர் தண்ணி விட்டு கலந்து கொஞ்சமாக இந்த இட்லிக்கு தேவையான சால்ட் உப்பையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ சப்ஜி செய்யலாம் வாங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு ஜீரணத்துக்காக சீரகத்தை தாளிப்பு போடுறேன். சின்னதாக ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுடுறேன். மசாலாலாம் கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் நமக்கு நெஞ்செரிச்சல் வராது, கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். அதுக்காக தான் கம்மியாகவே மசாலா போடுறது. இப்போது வெங்காயம் வதங்கினதும் கருவேப்பிலையை கொஞ்சமாக போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் விழுது. அந்த விழுதை இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். வதக்கி விட்டவுடனே நல்லா கொதி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் அலம்பி விட்ற வச்சுருக்கோம் பாருங்கள். அலம்பி மிக்சி அரைச்சிட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். இந்த கொதி வந்த பிறகு தான் நான் இப்போ நான் வந்து தண்ணி கொஞ்சமாக விட்டுக்க போகிறேன். இப்போ இந்த சப்ஜிக்கு தேவையான மஞ்சத்தூள், காரத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு வேறு இருக்குது. அதனால் சப்ஜிக்கு தேவையான கரம் மசாலா கொஞ்சமாகவே போடுங்க போதும். இப்போது மிக்சி அலம்பி விட்ட தண்ணி கம்மியாகவே விடுங்க. ஏன்னா நம்ம பட்டாணி வேக வச்ச தண்ணியில் தான் இதை நம்ம ரெடி பண்ண போகிறோமே. இப்போ நான் நல்லா பட்டாணியை ஒரு ஆறு விசிலுக்கு மேலே விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விடுறேன். இப்போது இந்த பட்டாணியை மத்து வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுடுறேன். அந்த பட்டாணி தோல்லேருந்து எல்லாம் நசுங்கணும், அந்த அளவு ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அதையும் ஒன்று சேர்த்து கொதிக்க விடுறேன். இந்த சப்ஜி தேவையான ஏற்ப கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கம்மியாகவே உப்பு இருக்கட்டும், ரொம்ப அதிகமாக வேண்டாம். உப்பு கம்மியாகவே போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இறக்குறச்சே கொத்தமல்லியை போட்டு நல்லா இறக்குறோம். நல்லா கொதி வந்துடுச்சு. இறக்குறச்சே கொத்தமல்லி போடுங்க, கம்மியாகவே போடுங்க. நல்லா பொடியாக நறுக்கி போடுங்க கொத்தமல்லி போதும். இப்போது சப்ஜி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சப்ஜியை கொஞ்சம் திக்கு வரத்துக்குள்ளே நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கோம். இட்லி ஊற்றிக்கலாம் வாங்க. ரவா இட்லிக்கு இட்லி தட்டில் லைட்டாக எண்ணெயை விட்டுட்டு நம்ம பத்து நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள் ரவா இட்லி மிக்ஸு. அந்த மிக்ஸை எடுத்து ஒரு ஒரு குழிக்கும் நம்ம இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம். எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். நாலு டம்ளர் தண்ணியும் நல்லா இழுத்துடுச்சு. இப்போ சூப்பராக கொஞ்சமாக மாவை எடுத்து நம்ம இந்த ஒரு ஒரு குழியிலையும் விட்டு இட்லி பானையில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு வைப்போம். நம்ம சூப்பராக வேக வச்சு எடுத்தோம்னா அப்படியே நமக்கு சுட சுட அந்த முந்திரி பருப்பு வாசத்தோட, நிறைய கருவேப்பிலெல்லாம் வேறு நம்ம போட்டிருக்கோம், அந்த வாசத்தோட ரவா இட்லி நமக்கு சுட சுட ரெடியாக இருக்கும். அதுவும் இந்த பட்டாணி சப்ஜியோடு நம்ம சாப்பிட்ற பொழுது அதோட டேஸ்ட்டு செமையாக தாங்க இருக்குது. ஏன்னா அந்த பட்டாணி நல்லா ஸ்மாஷ் ஆகிருக்கிறதுக்கு அதுக்கும் திக்னஸ் அதுவே நமக்கு கொடுத்தது. ஒரு சில பட்டாணி முழுசு முழுசாக இருக்கிற பொழுது நம்ம அந்த சப்ஜியை அந்த இட்லியில் தொட்டு சாப்பிட்ற பொழுது செம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் அடுத்தடுத்து.